மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகுது? ஆனால் கூட குரு தாங்கினார். காரணம் என்னன்னா, குருவுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. மேபி அந்த அஞ்சு பேரும் குருவிட்ட வந்து அவங்க டயர்டாகி கற்றுக்கிட்டு போனாங்க. ஏன்னா காலச்சக்க காலபுருஷ தத்துவத்திலே பன்னிரெண்டாம் இடம் என்பது மோட்சஸ்தானம். அங்கே வந்தால் யாராக இருந்தாலும் புனிதராகும். இந்த சனி போய் குருவோட வீட்டில் உட்காந்து, நீங்கள் புனிதராகுங்க மிஸ்டர் சனி, குருவோட வீடு இது, கோயில் மாதிரி என்றால், சனி பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக உட்காந்து நான் டார்ச்சர் தான் பண்ணுவேன்னு உட்காந்துருக்காரு. மீனராசிக்காரர்களுக்கு மீண்டும் மனம் திருந்த போது மீண்டும் இன்னொரு மாஸ் என்ட்ரி கொடுக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் ஒரு மிகப்பெரிய என்ட்ரியாக இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? அதாவது சில பேர் என்னன்னா, நம்ம யாரையாவது ஒருத்தரை வாடகை கூடுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம யாரையாவது ஒருத்தரை வாடகை கூடுறோம். இந்த வாடகைக்கு விட்டவங்க ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஒரு டென்ஷன் வரும். இது என் வீடு, என் வீட்டில் நீ உட்காந்துட்டு பண்ணுற சேட்டை இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ நம்ம உடம்பு நம்ம உடம்புக்குள்ளே நம்ம எதையாவது ஒரு விஷயத்த உள்ளே எடுத்துக்கிறோம், அதனால் நம்ம டென்ஷன் ஆகிறோம். எல்லாமே அப்படி தான், எல்லாத்துக்கும் அப்படி வச்சுக்கலாம். தீய பழக்கம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். மீனம்ங்கிறது குருவோட வீடு. குருவோட வீட்டுக்குள்ளே போய் மிஸ்டர் சனி உட்காந்துட்டு பண்ணுற அலப்பறை இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், நீங்கள்லாம் யாரா? அந்த மாதிரி தான் இந்த சனி போய் குருவோட வீட்டில் உட்காந்து, நீங்கள் புனிதராகுங்க மிஸ்டர் சனி, குருவோட வீடு இது, கோயில் மாதிரி என்றால், சனி பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக உட்காந்து நான் டார்ச்சர் தான் பண்ணுவேன்னு உட்காந்துருக்காரு. நண்பர்களே, சனியினுடைய தனித்தன்மையே என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படி ஏதாவது டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பண்ணிட்டு இருப்பார். அவரோட வேலையாக தான். ஜென்ம சனிக்கும் மற்ற விரய சனிக்கும் இதுக்கெல்லாம் ஒரு வித்தியாசம் இருக்குது. What is ஜென்ம சனி சொல்லுங்கள். ஜென்ம சனி என்றால் என்னன்னா, ஒருத்தரை நம்ம சண்டை போடும்போது என்ன சொல்கிறோம், உன் கூட ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி வரும்பொழுது உடம்பு அப்படியே உருக்கிரும். இதை வாழ்க்கையிலே பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் ஜென்ம சனி. உடம்பு உருக்கிரும். ரெண்டாவது விஷயம், உடம்புலேயே உட்காந்து ஒரு மந்தத்தன்மையை, ஒரு ஸ்டாக்னன்சியை கொடுத்துரும். எந்த வேலையை பார்த்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம், எதை பார்த்தாலும் அப்படி தோணும். இதெல்லாம் சனி. இந்த சனி வக்ரமாகி இன்னும் ரொம்ப டெரிஃபிக்கான ப்ராப்ளம்ஸை கொடுத்த ஒரே டிப்ரெஷன்லேயே வச்சுருந்தான். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் வந்து ஹைலி சேல்ஸ் பர்சன். எப்பயுமே அவங்க சேல்ஸ் பர்சன்ஸ். எப்போ பார்த்தாலும் டார்கெட்டு, அச்சீவ்மெண்ட்டு, டார்கெட்டு, சேல்ஸ்லேயே இருப்பாங்க.
கவுண்டே இருப்பாங்க, நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ், இத்தனை வந்துச்சு இத்தனை வந்துச்சு, கவுண்டே தான் அவங்களுடைய கவுண்ட், அவங்களுடைய சுபாவம். இந்த சனி உட்காந்து இந்த கவுண்டெல்லாம் உடச்சி போட்டுருவான். ஆச்சு, இப்போ என்ன பத்து அடிக்க வேண்டிய இடத்துல ஒன்று அடித்தோம், மிச்சம் அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படி வேலையை தள்ளி போடுறது தள்ளி போடுறது இப்படியே வச்சுருப்பார். இவர் வக்கர நிவர்த்தியாகி மீண்டும் சனி ஆக்டிவேட்டர். அப்பாடா, சனி ஆக்டிவேட்டர். ஆக்டிவான சனி என்ன பண்ணுறார்? உடம்புல உட்காந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார், முயற்சியை பார்க்குறார். நண்பர்களே, குருவுக்கு இவர்னு கிடையாது. போன போன வருஷம் என் நினைவு சரியாக இருந்தால் போன ஜனவரி போன ஜனவரி அஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க மீனத்தில். ஆனால் கூட குரு தாங்கினார். காரணம் என்னென்னா, குருவுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. மேபி அந்த அஞ்சு பேரும் குருவிட்ட வந்து அவங்க டயர்டாகி கற்றுக்கிட்டு போனாங்க. ஏன்னா காலச்சக்க காலபுருஷ தத்துவத்திலே பன்னிரெண்டாம் இடம் என்பது மோட்சஸ்தானம். அங்கே வந்தால் யாராக இருந்தாலும் புனிதராகணும். ஸோ அந்த குருவினுடைய வீட்டில் இப்போ சனி வந்து அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவருக்கு ஒரு நல்ல நினப்பு வந்துருச்சு, எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற எண்ணமாக மாறிடுச்சு. பொதுவாகவே பாருங்கள், இந்த சனி ஈவன் அஷ்டம சனியாக இருக்கிற சிம்மராசிக்காரங்களை கூட கேட்டு பாருங்கள், பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா சனியே ரொம்ப நல்லவர் ஆயிட்டார். ஆனால் வக்கரம் பெற்று, நான் சொன்ன அந்த வாடகை வீடு கதெல்லாம் வக்கரம் பெற்று ஒரு ஆட்டு ஆட்டினார். இப்போது இந்த சனி பகவான் மூன்று ஏழு பத்தை பார்க்குறார். மூன்றாம் இடமாகப்பட்ட தைரிய முயற்சியை பார்க்குறார். முயற்சியை பார்க்கும்போது சனி பகவான் என்ன பண்ணுறார்? எதுக்கு எடுத்த ஒரு முயற்சி பண்ண வைக்கிறார். நண்பர்களே, வாழ்க்கையின் சுவாரஸ்யம் எதில் இருக்கிறது? முயற்சியில் இருக்கிறது. முயற்சி தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம். அது எதை எது வேணால் நடக்கட்டும், எது வேணால் ஃபெட்டப் ஆகட்டும், உங்களால் ஒன்றுமே முடியாமல் கூட போட்டோம், முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மேலே வரணும். அதுதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம். கீழே விழுந்தா கூட எந்திரிச்சு நின்று எந்திரிச்சு நின்று ப்ராக்டிஸ் பண்ணணும். அதான் வாழ்க்கையில் அந்த முயற்சியை பார்த்துறார். மீனராசிக்காரர்கள் கீழே விழுந்தவங்களாம் எந்திரிச்சு நடப்பீங்க, உடம்பு சரியில்லாதவங்களாம் எந்திரிச்சு நடப்பீங்க, ஓடுவீங்க. தைரியம் வந்துருச்சு உடம்புல. ஹே, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு, வேற என்ன வேணும். அது மாதிரி ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார். வெளிநாட்டு யோகங்களை தரார் இந்த சனி. ஃபாரின் போகிற யோகம், கல்யாணம், காதல், இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் தருகிறார். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது வெளிநாட்டு யோகங்களை தருகிறார். ஒரே துக்கா தூக்கி ஃபாரின் போயிடலாம், இந்த ஊரில் இவங்களோட இருந்துக்கிறது இப்போ எங்கேயாவது போயிடலாம்டா, போதும்டா எப்பா போன்ற எண்ணங்களை உருவாக்கிறார். ஃபாரின் கொண்டு போகிற மீனராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஃபாரின் போயிடுவீங்க. ஜனவரி மாதம்லாம் வெளிநாடுகளுக்கு செல்லுதல், வெளிநாட்டு உறவுகள் போன்றவையெல்லாம் ஏற்படும்.
பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். காரணம் என்னென்னா, சனி பார்க்குறார் இல்லையா, சனி பார்வைக்குன்னு ஒரு விஷத்தன்மை உண்டு. அதனால் அது வெளிநாடு அனுப்புவார். ஆனால் இது இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் தம்பதிகளுக்குள்ள ஒரு இணக்கத்தை கொடுக்க மாட்டார். அடுத்து சனி பத்தை பார்க்குறாரு. இங்கே தான் நிற்கிது, இங்கே தான் நான் நிற்கிறேன். சனி பத்தை பார்க்கும்போது என்ன ஆகிடுது, உலக புகழ் பெற வைக்கிறார் சனி பகவான். காரணம் என்னென்னா, சனின்னா பிராண்டு, புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயரு அப்படிங்கிற மாதிரி. சனின்னா பிராண்டு. பத்தை சனி பகவான் பார்த்து உலக புகழ் பெற வைக்கிறார். பொதுவாகவே நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் எந்த விதமான அனுகிரகமும் கிடையாது. ஏனென்றால் மூன்று எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான் அப்படின்னா பெரும்பாலுமே மீனராசிக்காரர்களுக்கு மனைவியால் பெரிய சந்தோஷம்லாம் ஒன்றுமே கிடையாது. காரணம் எட்டுக்குடையவன் சுக்கிரன் என்ன பண்ணிட போகிறான்? சுக்கிரன் ஒரு நன்மையும் செய்ய மாட்டான். சுக்கிரனால் ஆகக்கூடிய நன்மைன்னு ஒன்றும் கிடையாது. சரி, ஏழு கூடையவனாவது நல்லது செய்வான். ஆனால் ஏழு கூடிய புதன் பாதகாதிபதி, அவர்களே ஒரு பாதகத்தை தர்றவங்களா இருப்பாங்க. இப்படி தான் மீனராசிக்காரர்கள் லைஃப் ஸ்டைலு. சனி இந்த பாதகாதிபதி வீட்டை பார்த்து காதலை மலர வைப்பார் மீனராசிக்காரர்களுக்கு. சரி, ஓகே, எப்பயும் வந்து ஏழாம் இடத்தை வந்து பார்த்து ஒரு காதல் உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கும் அப்படி தான், தனுசுக்கும் அப்படி தான், கன்னிக்கும் அப்படி தான். இவர்களுக்கெல்லாம் உபயராசிகள். மனைவியால் பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க தான் பாதகாதிபதியே. ஸோ அப்போது மீனராசிக்காரர்கள் ஏழாம் இடத்தை பார்த்து சனி பார்த்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை மீண்டும் உருவாக்கினா உண்டு. ஸோ பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் ரொம்ப பிஸி ஆகிடுறீங்க. So there is no time to லவ்ங்கிற மாதிரி ஆகிடும். There is no time to love. அதெல்லாம் love, that is a session. Once upon a time I was love with you. Hello hello மனைவி வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சரி ரைட், வேலை இருக்குது ரைட். அவ்வளோவுக்கு பிஸியாக்கிடுவார். இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? குடும்பத்தை மேனேஜ் பண்ணும். யாராவது சண்டை போடணும்னு நினைக்கிறவங்களாம் கூட சண்டை போடவே நேரம் இருக்காது. No time to no time to stand and stare, அந்த மாதிரி ஆகிடுவீங்க. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு மீண்டும் மனம் திருந்த போது மீண்டும் இன்னொரு மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய என்ட்ரியாக இருக்கும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.